குடிக்க கழிவு நீர் நகர முடியாமல் 6 மணி நேரம் வெந்து போன 10 லட்சம் பேர், 5 உயிர்கள் பலி. AIR SHOW பயங்கரம், யார் காரணம், யார் தவறு? சென்னை வாசிகளில் பெரும்பாலானோருக்கு மறக்க முடியாத கருப்பு ஞாயிறாகி இருக்கிறது அக்டோபர் 6, 2024. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னை மெரினாவில் போர் விமான சாகசங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ரஃபேல், தேஜஸ், மிராஜ் என இந்திய விமானப்படையின் அத்தனை விமானங்களையும் ஒரே இடத்தில் காணலாம் என்பதால் அக்டோபர் 6ஆம் தேதிக்கு சென்னை வாசிகள் ஒட்டுமொத்தமாக காத்திருந்தனர். அதிலும் மெரினா கடற்கரையில் விமான சாகசம் என்பதால் சென்னை மட்டுமல்ல, சுற்று வட்டாரங்களில் எங்கிருந்தாலும் எளிதாக அங்கு ரீச் ஆக முடியும். இதனால் அக்டோபர் 6 விமானப்படை சாகசத்தை காண மெரினாவில் 15 லட்சம் பேர் குவிவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் சாறை சாறையாக மக்கள் மெரினாவை நோக்கி படையெடுத்தனர். காலை 11 மணிக்கு சாகசம் துவங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் 8 மணி முதலே மக்கள் குழந்தை குட்டிகளுடன் மெரினாவில் தஞ்சமடைந்தனர். சென்னையில் வெயில் உக்கிரமாக இருந்த காரணத்தினால் வரும்போதே குடை, ஜமுக்காலம் என செட்டப்புகளுடன் மெரினாவில் திரண்டனர் மக்கள். நேரம் ஆக ஆக சென்னை மெரினாவில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் மெரினாவில் திரண்டதால் அங்கு செல்போன் சிக்னல் பிரச்சினை ஏற்பட்டது. அத்தனை பேருக்கும் செல்போன் சிக்னல் வழங்கும் அளவிற்கு அங்கு கோபுரங்கள் இல்லாததால் தகவல் தொடர்பு கிட்டத்தட்ட துண்டிக்கப்பட்டது. சாகசங்களை பார்வையிட அமைக்கப்பட்ட பேரிகார்டுகளுக்குள் மக்கள் சென்ற நிலையில் அங்கு கடும் நெரிசல் ஏற்பட்டது. காலை 11 மணிக்கு வெயில் கொளுத்த ஆரம்பிக்க தாங்கள் கொண்டு வந்த தண்ணீரை மக்கள் மடக் மடக் என குடித்து முடித்தனர். இதன் பிறகு அவர்களுக்கு அங்கு குடிநீர் கிடைக்கவில்லை. இதுதான் AIR SHOW டிராஜடியாக முதல் காரணம். சுமார் 10 லட்சம் பேர் வரை அங்கு திரண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு வழங்க தண்ணீரோ அல்லது விற்பனை செய்வதற்கு தண்ணீரோ ஏற்பாடு செய்யப்படவில்லை. இதனால் நேரம் ஆக ஆக மக்களுக்கு நீர்சத்து குறைபாடு ஏற்பட ஆரம்பித்தது. நிகழ்ச்சி முடிந்ததும் 10 லட்சம் பேரும் ஒரே நேரத்தில் புறப்பட தயாராக பிரச்சினை ஆரம்பமானது. 10 லட்சம் பேரும் ஒரே நேரத்தில் வெளியேற மெரினாவில் அகலமான பாதைகள் கிடையாது. இதனால் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. ஏற்கனவே நீர்சத்து குறைபாட்டால் தவித்திருந்த மக்கள் நெரிசல் காரணமாக மயங்கி விழ ஆரம்பித்தனர். இப்படியாக மொத்தம் சுமார் 250 பேர் மயங்கி விழ அவர்கள் மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ஆனாலும் கூட 5 பேர் உயிரிழந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியது.
ஒரு கட்டத்தில் தாகம் தீர்க்க ஜெயலலிதா கலைஞர் நினைவிடங்களில் சுத்திகரித்து வழங்கப்படும் கழிவு நீரை மக்கள் குடிப்பதை பார்க்க முடிந்தது. AIR SHOW என்பதால் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டதால் குடிக்க நீர் கிடைக்காமல் மக்கள் கழிவு நீரை குடிக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டது. இது தவிர சென்னை மெரினாவில் 10 லட்சம் பேர் திரள்வார்கள் என்று கணிக்கப்பட்டிருந்தாலும் சிறப்பு பேருந்துகள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. இதனால் நிகழ்ச்சி முடிந்து வீடு திரும்ப முடியாமல் மக்கள் அல்லாட ஆரம்பித்தனர். இதேபோல் மெரினாவிற்கு கார் பைக்குகளில் வந்த மக்களுக்கு பார்க்கிங் ஏற்பாடும் சரியாக செய்யப்படவில்லை. கார் பைக்குகளை எங்கே நிறுத்த வேண்டும் என்று யாரும் வழிகாட்டவில்லை. இதனால் நிகழ்ச்சி முடிந்து அனைவரும் ஒரே நேரத்தில் வாகனங்களை எடுத்த காரணத்தினால் மெரினா சாலை மட்டுமல்ல, சுற்றியுள்ள சாலைகளும் ஸ்தம்பித்தன. அந்த பகுதி வழியாகவே ஓமந்தூரார் மற்றும் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ் செல்லும் நிலையில் சிக்கி தவிக்க வேண்டியதாகிவிட்டது. ஒரே நேரத்தில் பயணிகள் திரண்டதால் பறக்கும் ரயில் நிலையங்களில் நிற்கக்கூட இடம் இல்லாத நிலை ஏற்பட்டது. ரயில்கள் போதுமான அளவிற்கு இல்லாததால் ரயில்வே டிராக்குகளில் மக்கள் நடந்து செல்லும் அவலமும் அரங்கேறியது. 12 மணிக்கு AIR SHO முடிந்தாலும் கூட மெரினா மற்றும் சுற்றுவட்டாரங்களில் டிராபிக் கிளியராக மாலை 6 மணிக்கு ஆகிவிட்டது. இந்த 6 மணி நேரமும் குழந்தை குட்டிகளுடன் கொளுத்தும் வெயிலில் சென்னை மக்கள் வெந்து நொந்து போயினர். விமானப்படை அதிகாரிகள், தமிழக அதிகாரிகள் இணைந்து நிகழ்ச்சி ஏற்பாடு குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தனர். அந்த வகையில் பார்வையாளர்களுக்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு முன்னின்று நடத்தியிருக்கிறது. மெரினாவில் மக்கள் வந்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததே தவிர மக்கள் மெரினாவை வந்தடைவதற்கான மெட்ரோ, பேருந்து, பறக்கும் ரயில் சேவைகள் முழுமையாக செயல்படவில்லை. சேப்பாக்கத்தில் IPL போட்டிகள் நடைபெற்றாலே சிறப்பு பேருந்துகள், சிறப்பு மெட்ரோ, பறக்கும் ரயில் சேவை இருக்கும். ஆனால் 10 லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்த்தும் சிறப்பு போக்குவரத்து சேவை இல்லாததுதான் மக்களின் 6 மணி நேர தவிப்பிற்கு காரணம். விமானப்படை சாகசங்களை முன்னிட்டு கடைகளை அடைக்க உத்தரவிட்ட அதிகாரிகள் அங்கு வரும் மக்களுக்கு குடிநீர், கழிவறை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை. இதுதான் பிரச்சினை அனைத்திற்கும் மூல காரணமானது. 10 லட்சம் பேர் திரள்வார்கள் என்றால் அதற்கு ஏற்ப குடிநீர் வசதி செய்து தரப்பட வேண்டியது கட்டாயம். கடைகளை மூடியதோடு அல்லாமல் குடிக்கவும் தண்ணீர் வைக்காததுதான் நீர்சத்து குறைபாட்டாலும் வெயிலுக்கு சுமார் 250 பேர் மயங்கி விழ காரணம். அவர்களில் 5 பேர் உயிரிழக்கவும் இதுதான் முக்கிய காரணம். போலீசார் 7500 பேர் பாதுகாப்பு பணியில் இருந்தாலும் அவர்களுக்கு உரிய முறையில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவில்லை. கூட்டம் அதிகமானதும் மக்களை அவர்களால் திருப்பி அனுப்ப முடியவில்லை. எந்த பக்கம் மக்கள் கூட்டம் அதிகம் உள்ளது, எந்த வழியாக மக்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும், எந்த பகுதியில் மக்களை தடுக்க வேண்டும் என்கிற அறிவுறுத்தல்கள் இல்லாததால் போலீசாரும் அடித்த வெயிலுக்கு மயங்கும் நிலைக்கு சென்றனர். சிறப்பு அதிகாரி ஒருவரை தமிழக அரசு நியமித்து ஏர் ஷோவிற்கு வரக்கூடிய 10 லட்சம் பேரை நிர்வகிப்பது எப்படி என ஆலோசித்து தண்ணீர், கழிவறை, பார்க்கிங், போக்குவரத்து வசதி செய்யப்பட்டிருந்தால் 5 பேர் உயிரிழந்திருக்க மாட்டார்கள். 10 லட்சம் பேரும் சுமார் 6 மணி நேரம் தவியாய் தவித்திருக்க மாட்டார்கள். அதிகாரிகளின் அலட்சியம், அனுபவமின்மை, கேட்க ஆளில்லை போன்ற காரணங்களால் தான் AIR SHOW பயங்கரத்தில் முடிய காரணமாகிவிட்டது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உரிய அதிகாரிகள் தங்கள் கடமையை சரியாக செய்ய தவறிவிட்டனர்.